1 2 3, welcome to DimaWattayeen. இது ஓமனா இல்ல தமிழ்நாடா எனக்கே தெரியல. நீங்களே அந்த சவுண்டை கொஞ்சம் கேளுங்களேன். நைட்டு தூங்குறப்போ அந்த நாய்களோட சத்தம், காலையில் எந்திக்கும் போது அந்த சேவல் கூவுற சத்தம், என்ன ஒரு அழகு. இதெல்லாம் Muscat சிட்டியில் கேட்ட அனுபவம் இருக்கா? காலையில் இந்த அழகான மலைகளுக்கு இடையில அந்த சன்ரைஸை பார்த்துட்டு அப்படி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். oman நாட்டின் நகரங்களுக்குள் மறைந்திருக்கும் ஒரு அரிய பொக்கிஷங்க. அழகான இயற்கை, மனதை வருடும் பயண அனுபவம். ஓமனின் பழமையை சொல்லும் ஒரு சிறிய கிராமம் இதுதாங்க DimaWattayeen. ஒரு நாட்டின் பெருமை அதன் நகரங்களில் மட்டும் இல்லைங்க, அதன் கிராமங்களில் வாழ்ந்த வரலாற்று பாரம்பரியத்தில் தான் இருக்கிறது. நம்ம ஊர்லனா அதிகமாக தென்னை மரங்களை பார்த்துருப்போம். இங்கே ஃபுல்லாக டேட்ஸ் மரம் தான். திராட்சை, வாழை மரம், என்னென்னமோ இருக்குது. தென்னங்குருத்து பார்க்குற மாதிரி இது டேட்ஸோட குருத்துங்க. நல்லா இருக்குல்ல? இது ஒரு பயணம் அல்ல, ஒரு பரம்பரை அனுபவம்.